என்னுடைய பேர் அன்னராசா. நாங்கள் இன்றைய தினம் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்கள் எதிர்நோக்குகிற பிரச்சினை தொடர்பாக இந்த ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே முதலிலே நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் மக்கள் சார்பாக தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு அல்லது சங்கு சின்னத்திற்கு வாக்களித்த வடக்கு கடத்தொழிலாளர்களுக்கும் ஏனைய மக்களுக்கும் எங்களுடைய தமிழர்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக ஒன்று திரண்டு 2,25,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வடகிழக்கு மாகாணத்தில் அளித்து நாங்கள் தமிழர்களுடைய பிரச்சினையை தீர்க்க வேண்டும் என்ற ஒரு வெளிப்படுத்தலை வெளிப்படுத்திய அத்தனை தமிழ் மக்களுக்கும் நாங்கள் கடத்தொழில் சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு தயவான வேண்டுகோள். நாங்கள் இந்த தேர்தலுக்கு முற்பாடு தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது சிவில் சமூகமாக அல்லது இலங்கை வாழ் வடகிழக்கு தமிழர்கள் என்ற ரீதியிலே எங்களுடைய தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டும், ஒரே குடையின் கீழ் செயல்பட வேண்டும் என்று. ஆனால் அந்த செயல்பாட்டை உதாசீனம் செய்தவர்கள், விமர்சனம் செய்தவர்கள் எல்லாம் இன்று மௌனிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை தாங்களே தீர்மானிப்பதற்கு அல்லது எங்களுடைய உரிமையை நாங்களே பெற்றெடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள் என்ற செய்தியையும் அந்த விமர்சனம் செய்தவர்களுக்கும் அல்லது இது பொருத்தமற்றது, இது படுகொலியிலே தமிழர்களை கொண்டு போய் விழுத்தும் என்று கூறியவர்களுக்கு மக்கள் குறிப்பிடத்தக்க ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியும், அதே போன்று இலங்கையிலே தேசிய மக்கள் சக்தி 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒரு தேசிய மக்கள் சக்தி இன்று இலங்கை பூராக 56,000க்கு மேற்பட்ட வாக்குகளை பெறக்கூடிய நிலையிலே 4 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்த தேசிய மக்கள் சக்தி இன்று வெற்றியீட்டி இருக்கின்றது. ஆனால் வடகிழக்கை பிரதிப்படுத்துகின்ற 16க்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்து வடக்கு கிழக்கு தமிழர்களை ஒன்றுபட்டு ஒரே கூடையின் கீழ் கொண்டு வர முடியாமல் இருப்பது இந்த கட்சிகளின் தோல்வியா அல்லது இந்த கட்சியில் இருப்பவர்கள் தங்களை தாங்கள் வாழ்வதற்குரிய வழிமுறையை வச்சுக்கொண்டு தமிழ் மக்களை குழப்புகின்றார்களா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் 4 பேரை கொண்டவர் இன்றைக்கு ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். ஆனால் வடகிழக்கை பிரதிப்படுத்தி 16 லட்சம் மக்களை 16 பாராளுமன்ற உறுப்பினர்களால் ஒரு குடையிலே கொண்டு வந்து எங்களுடைய பிரச்சனை இதுதான் என்று செய்ய முடியாதவர்கள் எல்லாம் மக்கள் தலைவராக முடியுமா அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களானால் அவர்கள் சொல்வதுதான் சரியா என்பதை இந்த தேசிய மக்கள் சக்தியிடம் எங்களுடைய தமிழ் தலைமைகள் கேட்டு ஒற்றுமையையும் அல்லது வடகிழக்கிலே எங்களுடைய உரிமையை எப்படி வெல்வது என்பதை பற்றி கற்றுக்கொள்ள வேணும். அவர்கள் எடுத்த முயற்சி இன்று வெற்றி அளிக்கின்றது. ஆனால் வடக்கிலே பல கூறுகளாக பிரிந்து பல பேருக்கு வாக்களித்தார்கள். சதிச்சு சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்து பெற்ற நன்மை என்ன? ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களித்து பெற்ற நன்மை என்ன?
ஆனால் பொது கட்டமைப்பினராகிய நாங்கள் எங்களுடைய உரிமைக்கு வாக்களித்திருக்கின்றோம். அந்த உரிமை வென்றிருக்கின்றது. நீங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த உரிமைக்கு வாக்களித்திருந்தால் இலங்கையிலே தமிழர்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தியை உருவாக்கி இருக்கலாம், உருவாக்க முடியும். அதற்கு சரியான சந்தர்ப்பத்தை தவற விட்டு விட்டீர்கள். இனியாவது தவற விடாமல் தேசிய மக்கள் சக்தி போன்று வடகிழக்கு தமிழர்களுடைய உரிமையை பேசிக்கொண்டு உரிமைக்காமண்டி குரல் கொடுக்கிறவர்கள் இந்த வடகிழக்கை ஒற்றுமைப்படுத்தி ஒரே குடையின் கீழ் வந்து நடைபெற இருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே 16க்கும் மேற்பட்ட ஆசனங்களை உங்களால் பெற முடியுமா? இல்லை அந்த ஒற்றுமையை உங்களால் ஏற்படுத்த முடியுமா? இல்லையேல் நீங்கள் தமிழ் மக்களுக்கு உண்மையாக செயல்படவில்லை என்ற ஒரு செய்தியை நாங்கள் மனவேதனையோடு கவலையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்றுதான் புதிதாக பொறுப்பேற்றிருக்கின்ற தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி அவர்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்று இருக்கின்றார். இலங்கையை ஆளத் தொடங்கிவிட்டார். ஆனால் கடந்த ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வடக்கு கடற்தொழிலாளர்களுடையும் எங்களுடைய இலங்கை கடல் வளம் பற்றியும் பலதரக நாங்கள் கடற்தொழில் சமூகமாக கோரிக்கை விட்டும் செவிசாய்க்காத அல்லது எங்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு தராத ஒரு ஜனாதிபதியாக இன்று முன்னாள் ஜனாதிபதியாக மாறியிருக்கின்றார். அது கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆனால் முன்னாள் ஜனாதிபதியால் ஏமாற்றப்பட்ட கடற்தொழில் சமூகமாக யாழ் மாவட்டத்துக்கு இந்த வருடம் 4க்கு மேற்பட தடவை வந்து கூட கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை பற்றியோ கடற்தொழிலாளர்கள் கோரிக்கை பற்றியோ செவிசாய்க்காத ஜனாதிபதி வெளியேற்றப்பட்டிருக்கின்றார் மக்களாலே. எனவே நீங்கள் புதிதாக ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கின்றீர்கள். உங்கள் மின் பல சவால்கள் இருக்கின்றது. இருந்தாலும் பொருளாதார நெருக்கடி என்று பொருளாதார சவால்கள் என்று இருக்கின்றது. அந்த சவாலை வெற்றி கொள்வதற்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. ஆனால் பாராளுமன்றத்திலே உங்களால் உருவாக்கப்பட்ட 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டவிரோத தொழில்முறையை நிறுத்துவதும் அல்லது முறையற்ற தொழில்முறையை நிறுத்தி சுருக்கு வலை, இழுவைமடி படகு போன்ற சட்டவிரோத தொழில்களை வடகிழக்கு கடல் பகுதியிலே நீங்கள் நிறுத்தி சட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் நாங்கள் உங்களுடைய ஆட்சியிலே பொருளாதாரத்துக்குரிய வளத்தை எங்களுடைய கடலிலே பிடிச்சி அந்நிய செலாவணியை பெற்றுத் தருவதற்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. எங்களுடைய கையிலே கடல் இருக்கிறது, வளம் இருக்கிறது. அதை நாங்கள் அனுபவிப்பதற்கு சட்டவிரோத செயல்பாடும் சட்டவிரோத நடைமுறையும் தான் இன்று வடக்கிலே மேலோங்கி இருக்கின்றது. பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளும் இந்த சட்டவிரோத தொழிலுக்கு உடந்தையாக இருந்து தான் கடலையும் இலங்கை இறையாண்மையையும் அளிக்கின்றார்கள். எனவேதான் அனுரகுமார திசநாயக்க அவர்களே, நாங்கள் பொருளாதாரத்திற்கு கை கொடுத்து ஏற்றுமதியை அதிகரித்து தருவதற்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. நீங்கள் இலங்கையிலே பாராளுமன்றத்திலே நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட 2017ஆம் ஆண்டு 11ஆம் இலக்க சட்டமும் 96ஆம் ஆண்டு 2ஆம் இலக்க சட்டத்தையும் நீங்கள் முற்றுமுழுதாக நிறைவேற்றி வடகிழக்கு கடலிலே சட்டவிரோத தொழில்முறையை நீங்கள் நிறுத்துங்கள். நாங்கள் எங்களுடைய கடலின் ஊடாக பொருளாதாரத்தை மீட்பதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே நீங்கள் புதிதாக வந்த ஜனாதிபதி இதனை செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாணத்தை பிரதிபடுத்திய 50,000 குடும்பங்களில் 2 லட்சம் மக்கள் சார்பாக இதை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சட்டவிரோத தொழில்களை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொருளாதாரத்துக்கு உந்து சக்தியாக வடக்கு கடற்தொழிலாளர் நாங்கள் இருப்போம், அந்நிய செலாவணியை பெற்றுத் தருவோம் என்ற செய்தியை புதிதாக பதவியேற்ற ஜனாதிபதிக்கு வடகிழக்கு கடற்தொழிலாளர் சார்பாக இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.